குமரி மாவட்டம் தமிழக கேரள எல்லை பகுதியான களியக்காவிளை பேருந்து நிலையத்திற்கு அதிமுக ஆட்சியில் நிதி ஒதுக்கியும் பணி செய்யாமல் கிடப்பில் போடப்பட்ட திமுக அரசையும் களியக்காவிளை பேரூராட்சி நிர்வாகத்தையும் கண்டித்து குமரி மேற்கு மாவட்ட மேல்புறம் ஒன்றிய அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் தமிழக கேரள எல்லை பகுதியான களியக்காவிளை பகுதியில் பேருந்து நிலையம் உள்ளது. இந்த பேருந்து நிலையத்திலிருந்து தமிழகம் மற்றும் கேரள அரசு பேருந்துகள் பொதுமக்கள் வசதிக்காக இயக்கப்பட்டு வருகிறது. போதிய அடிப்படை வசதிகள் இல்லாத நிலையில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று அப்போதைய முதல்வர் அதிமுக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இங்கு இரு மாநில மக்களும் பயன்பெறும் வகையில் நவீன வசதிகளுடன் பொதுமக்கள் பயன்படுத்த புதிய பேருந்து நிலையம் அமைக்க கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நிதி ஒதுக்கீடு செய்தார். ஆனால் ஐந்து ஆண்டுகள் கழித்தும் தற்போதைய அரசு பொதுமக்களுக்கு தேவையான கழிப்பிடங்கள், இருக்கைகள், தண்ணீர் வசதி உள்ளிட்ட எந்த வேலையும் செய்யாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் மிகவும் சிரமப்பட்டு உள்ளனர். எனவே புதிய பேருந்து நிலைய பணியை உடனே துவங்க கேட்டு குமரி மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் ஜான் தங்கம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். மேல்புறம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆல்பர்ட் சிங் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மகளிர் அணி பொறுப்பாளர் டாக்டர் கிளாடிஸ் லில்லி மற்றும் ஃபைசல் கான் பாபு, அருள்ராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் கழக நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். போராட்டத்தில் தற்போதைய விடியா அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர்.